என்னுடைய அன்பான உறவுகளே, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவர்களே, அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நான் எதை சொல்ல வருகின்றேன் என்றால், விதி விதி என்று விதியின் மீது பழியை போடாமல் நம் மதியை பயன்படுத்தி நாம் வாழ்க்கையில் வென்றே ஆக வேண்டும். வாழ்க்கையில் முன்னேறி அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்றே ஆக வேண்டும். வெற்றிகளை விதி என்னும் கதவு பலமாக தடுத்தாலும் தன்னம்பிக்கை என்னும் சாவியை கொண்டு நாம் அந்த சாவியை கொண்டு நாம் அந்த விதியை திறந்து விட வேண்டும். ஆகவே நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில். ஒரு பாட்டில் சொல்கிற மாதிரி, நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஓர் நாளில்.